ॐ नमो नारायणाय।
சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ள சிறு சிறு பூச்சிகள் சில வருவதினால் நமக்கு அதனால் நன்மை ஏற்படுமா தீமைகள் ஏற்படுமா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இப்போ பூரான் வந்து போவதினால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது மிக மிக அருமையான ஒரு விஷயம். அதை வந்து அந்த பூரான் நம்ம கண்ணுக்கு பார்த்தாலே நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், அது உண்மை, உணர்ந்தவர்களுக்கு புரியும். அப்புறம் இந்த செங்குளவி கருங்குளவி அது பத்தி கேக்குறீங்க, அது பத்தி தான் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். செங்குளவி அப்படிங்கிறது நமக்கு நம்ம வீட்டுக்குள்ள வந்து கூடு கட்டுவதினால் நமக்கு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், மற்றும் சில நடக்காத காரியங்கள் இருந்தால் இந்த செங்குளவி கூடு கட்டுவதினால் நமக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை தரும் என்றே சொல்லலாம், தவறேதும் கிடையாது. செங்குளவி அதிர்ஷ்டமான ஒன்று, அதனால் நமக்கு எந்த விதமான தீமையும் கிடையாது. அதே நேரம் இந்த கருங்குளவி இருக்கு இல்லையா, அது வந்து வரக்கூடாது. அது வருவதினால் நமக்கு அதிர்ஷ்டம் கிடையாது, அது வந்து போவதினால் நன்மை இல்லை என்றே கருதலாம். இதை நீங்க நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா குருவி, அது ரொம்பவே நல்லது. வௌவால் நம்ம வீட்டுக்குள்ள வரவே கூடாது. அதுக்கப்புறமா நம் வீட்டிலும் சரி வெளி இடங்களிலும் சரி எங்க இந்த கூடு கட்டினா அந்த அந்த செம்மண் அங்கங்க இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த செம்மண்ணுக்கு அவ்வளவு அதிர்ஷ்டம் உண்டு. உள்ளே வசித்த அந்த கூடு, அதை என்ன செய்யணும் நீங்க அப்படின்னா அதை நன்கு கவனிக்க வேண்டும். அதுல இருக்கா அப்படின்னு பார்த்து இல்லை அப்படின்னு நீங்க கிளியரா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த கூட்டை நீங்க எடுக்கணும். அதை எடுத்து வந்து நன்றாக அதை கைகளினால் பிசைந்து அதோடு வால் மிளகுன்னு கிடைக்கும் உங்களுக்கு, அதனையும் சேர்த்து உங்கள் இல்லங்களில் ஒரு சிறு மூட்டையாக அல்லது ஆங்காங்கே நீங்க தூவி விட்டா கூட நீங்க பெருக்கி அதை எடுத்துருவீங்க. அதனால அதை எங்காவது ஒரு இடத்தில் அந்த திறந்த நிலையில் ஒரு பச்சை துணியில் அதை போட்டு நீங்க வச்சிருங்க. மூட்டை கட்டாம திறந்த வெளியில் வச்சிருங்க, திறந்த மாதிரி வச்சிருங்க. உங்க வீட்டுக்குள் எங்காவது ஒரு இடம் இருக்கட்டும், அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். அதற்கு அவ்வளவு மகிமை உண்டு. அதே நேரம் அந்த மண் நீங்க எடுத்த இடத்துல மஞ்சள் தூளும் கற்பூரமும் பிசைந்து அதுல நீங்க போட்டுட்டு வரணும். அப்பதான் திரும்ப அந்த இடத்தில் கட்டாமல் இருக்கும். அது திரும்ப அந்த இடத்துல கட்டாம இருந்தாதான் உங்களுக்கு இது பலிதமாகும். அப்புறம் அலுவலகங்களில் தொழில் நடக்கவே இல்லை, எங்க கடைக்கு கஸ்டமர்களே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களின் தொழில் அதிவேகமாக நடக்கும். உங்களுக்கு நிறைய பண பிரச்சனை தடுக்கும், நிறைய பண வரவு ஏற்படும், தொழிலும் நன்கு முன்னேற்றம் அடையும். ஆனா இந்த கூடு கட்டிய அந்த கூட்டின் துகள்கள், வால் மிளகு இரண்டையும் சேர்த்து ஒரு உயரமான இடத்துல நீங்க வச்சிடணும். அது அங்கங்கே தூவி விடாதீங்க. திரும்பவும் சொல்றதுதான், ஏன்னா அது உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கிறதுனால அதை நீங்க பத்திரமா எப்படி பாதுகாக்கணுமோ பாதுகாத்து அதை உங்களுடைய அலுவலகமும் சரி உங்களுடைய இல்லமும் சரி அங்கேயே அது நிலையாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க. ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் ஆனால் கூட அது கெட்டு போகாத ஒரு இயற்கையான அது ஒரு பொருளாகும். ஏன்னா அது வந்து கூடு கட்டிய மண், அது செம்மண்ல தான் அது கட்டும். அப்போ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதை எடுத்து நீங்க செஞ்சுக்கோங்க. இன்னும் ஒரு விஷயம், அது வந்து தேடு கட்டியது தானா அப்படின்னு உங்களுக்கு தரவோ தெரியணும். கூடு கட்டின மண்ணாக தான் இருக்க வேண்டும். அது உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க இதை இந்த முறையை செய்து கொள்ள வேண்டும். இது மிகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு வாய்ப்பினையும் தேடித்தரும் அரிய பொக்கிஷம் அப்படின்னு அதை சொல்லலாம். அது கிடைத்தால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.